நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரை நீங்கள் பேசலாம். உங்கள் நேரம்.
இந்த மாலை நேரத்தில் மிகவும் சந்தோஷமாக உணர்கிறேன். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் அப்படின்னு அந்த பாடல் வந்து எனக்கு பெரிய உந்து சக்தி. நான் இந்த ஆழ்வார்பேட்டைக்கே முதல் முறையாக வரேன். அதுவும் உங்களை போன்ற சான்றோர்கள் பெரியவர்களோட எதிர்க்க பேசும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏதாவது தவறாக பேசியிருந்தா வந்து முன்னாடியே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஐயாவோட பேசினோடனே கண்ணதாசனோட அப்படியே போயிட்டேன். கடைசியாக அவர் எழுதின பாட்டு வந்து உனக்கே உனிதானே என்னாலும் நினை நீ மறவாதே அப்படின்னு இதில் எழுதி மூன்றாம் பிறையில் எழுதின பாட்டு. அந்த மாதிரி அனுபவ பகிர்வுகள் இதுவே ஒரு அவர் வந்து இலக்கியம்ங்கிறது என்ன சொல்றாரு, அன்பு பகிர்தல் அப்படிங்கிறப்போ இப்போ அந்த இலக்கியம் தான் என்னை இங்கே கூட்டின்னு வந்திருக்கு. நான் யாரோ ஒரு ஒரு மடிப்பாக்கத்துல ஒரு ஆசிரியையா இருந்திருந்தேன்னா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனா வந்து இப்போ ஒரு இலக்கியம் வாசகசாலை, இப்போ பரிசல் செந்தில்நாதன் சார் எல்லாம் தெரியும்னா, நான் வாசிப்பை வந்து இருபது வருடம் விட்டுட்டு திருப்பியும் நான் வாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறதுனால எனக்கு எல்லாரையும் தெரிஞ்சிருக்கு. உங்களை உங்களையெல்லாம் சந்திக்கிற அருமையான வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இள படிக்கிறது வந்து இப்ப தொழில்நுட்ப வசதிகள் வந்து நிறைய ஆயிட்டதுனால நான் வந்து பதினேழு வயசுல இருந்தபோது கணையாழி படிக்க ஆரம்பிச்சேன். அப்போ வந்து அழகிய சிங்கர் சார்லாம் தெரியும், அவரோட குருநாவல்லாம் நிறைய படிச்சிருக்கேன். அப்போ வந்து மாலன் சார் வந்து ஒரு கவிதை எழுதியிருந்தார். அவர் எதுல எழுதினார்லாம் ஞாபகம் இல்லை. இப்போ எனக்கு நாற்பத்தைந்து வயது. முதல்ல வந்து சுந்தரராஜன் சாருக்கு வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சிருக்கணும். அவர் வந்து சுந்தர் சார் இளைஞர் இலக்கியம் பத்தி பேச சொல்றீங்க, நான் இளைஞர் கிடையாது சார், நான் நாற்பத்தஞ்சு வயசு அப்படின்னு. அதெல்லாம் கிடையாதுமா, என்னை பார்க்கும்போது நீங்க நீங்க வந்து இளைஞர் தான், நீங்க பேசுங்க அப்படின்னு சொன்னாரு. எப்பவுமே வந்து பெண்களை வந்து வயதை வயசாயிடுச்சுன்னு சொல்லாம இல்ல இல்ல நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொன்னா அது பெரிய பூஸ்டிங்கா இருக்கும். அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நல்ல அதாவது வந்து நிறைய பேசணும் அப்படின்னு எல்லாம் நினைச்சேன். அந்த அளவுக்கு எல்லாம் அறி அறிவோ பரந்த வாசிப்பு அனுபவமோ கிடையாது எனக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வகையில நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு வாசிப்பு அப்படின்னா நான் இப்போ ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு ஒரு டிவி இப்போ பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி வந்து நிறைய நம்மளை ஆக்கிரமிச்சிருக்கு. அதை பார்த்துட்டு ஒரு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு அமங்கலமான விஷயங்களா இருக்கு. அதை பார்த்துட்டே இருக்கும்போது இப்போ ஒரு மாமியாரும் மருமகளும் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாட்டு பொண்ணு ஒரு டிவியை பார்க்குறாங்க, அதுல ஏதோ ஒரு காட்சி பிடிக்காதது வந்ததுன்னா அவ சாதாரண இந்த தொலைக்காட்சியெல்லாம் மூடி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அவ சாதாரணமா ரெண்டு பேரும் நடந்தா கூட அந்த காட்சியை வச்சுட்டு, ஏன்னா எங்க அம்மாவே அப்படி ஃபீல் பண்ணுவாங்க. நான் சொல்வேன் நீ சீரியல்லாம் பார்க்காத, அது உன்னை தாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நம்ம வந்து படிக்கிறது பார்க்கறது இன்னொருத்தர் ரெண்டு பேர் பேசுறது அப்படின்னா ஒருத்தவங்களை நல்லவங்கன்னு நினைச்சுக்கோ, ஐயோ அவரை ரொம்ப எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஐய அவரையா உனக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட அன்னைக்கு ஃபுல்லா நமக்கு தூக்கம் வராது. ஓ அப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்லாகிச்சு சொன்னோம், என்னடா இவரை இப்படி சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ஐயா வந்து சொல்லும் போதே நான் எனக்கே ஒரு மாதிரி கண்ணதாசன் வந்து மிகுந்த பாராட்டுக்குரியவர், அருமையா எழுதியிருக்காரு. அவரோட அர்த்தமுள்ள இந்து மதம் இவ்வளோ பிரதிகள் வித்திருக்க எல்லாம்னா கூட அவர் அவருடைய வந்து சில குண குறைச்சல்கள்னால வந்து ஒரு மதிப்பு குறைச்சலா அப்படிலாம் நினைச்சிருப்போம். பெண்கள் வந்து ஐயோ என்னடா அவங்க குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க, இப்படி ஒரு கெட்ட பழக்கங்கள் இருந்திருக்கு. ஆனா அப்படி இருந்தாலும் அவர் வந்து எப்படி ஒரு மேன்மைப்பட்ட மனிதரா, உள்ளத்தால உயர்ந்தவரா, பிறன்மனை நோக்காதவரா இருந்தாருங்கிறத ஐயா பேசும்போது தெரிஞ்சுட்ட உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. அந்த மாதிரி வந்து இந்த கிடைக்கிற அனுபவங்கள் வந்து நம்மள அடுத்தடுத்த படிகளுக்கு வந்து கூட்டிட்டு போகுது. அந்த மாதிரி வாசிப்பு பார்த்தீங்கன்னா மாலன் அவரோட கவிதை வந்து கவிதை போல தனி குணமும் கனவு போல தனி உணர்வும் என்னாலும் கூட வருமா, என்ன ஆகும் என்ன எனது வாழ்க்கை அப்படின்னு வந்து மகள் வந்து அம்மாட்ட கேட்கிறா. அம்மா வந்து சொல்றா, கனவுகள் வேண்டாம் பெண்ணே, காலத்தின் மிரட்டல் கேட்டு கனவுகள் விற்று அதிலே வாங்கியாச்சு வாழ்க்கையை, வாசலில் மிதிக்க நேற்றைக்கு உன் போல் நானும் பூச்சுமந்து நின்றதில் வாசலில் போட்ட கோலம் வழிபோக்கர் மிதிக்கலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வா. அவளோட கனவெல்லாம் சிதஞ்சு போச்சு. அது வந்து அப்ப படிச்சது எனக்கு வந்து இன்னும் ஞாபகம் இருக்கு மாலன். அது மாதிரி அவரு யார் யாரெல்லாம் கை காட்டினாரோ அந்த மாதிரி படிச்சுட்டே வந்தேன். அவ விருட்சம் இதழை வந்து நான் அப்போ தர்மபுரி மாவட்டம் பின்தங்கிய மாவட்டத்துல இருந்தபோது சந்தா கட்டி வாங்கி படிப்பேன். அதுல நார்மடி புடவைகள் வந்து ஸ்டெல்லா புருஷர் காளிதாஸ்ங்கிற பேர்ல எழுதியிருந்தாரு. அது மாதிரி வைத்தீஸ்வரனோட கவிதைகள், ஞானக்கூத்தன் கவிதைகள், அதெல்லாம் ரொம்ப தாக்கம். அது சுஜாதாங்கிறது வந்து அவரோட எல்லை வந்து வேற அறிவியல் தொழில்நுட்பமோ ஒரு வெண்பா எழுதுறதோ, கணையாழியோட கடைசி பக்கம் படிச்சா ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி அவ்வளோ ராஜீவ்காந்தியோட பேசுறதை பத்தி எழுதியிருப்பாரு. இன்னைக்கு நான் வந்து இருபத்தாறு வருஷம் என்னோட ஆசிரியர் பணியில இருக்கேன். ஒவ்வொரு தடவும் ஓட்டிங் மிஷின் நான் வந்து ஆப்ரேட் பண்றேன், எலெக்ஷன் போறேன்னு சுஜாதாவை நினைச்சுப்பேன். அவர் வந்து அதை பத்தி எப்படி எழுதியிருக்காரு, அதை பாராட்டாம இல்லையே, அதை பத்தி யாருமே சரியா சிறப்பா சொல்லலையே. நேற்றை கூட எனக்கு ஒரு வருத்தம் இருந்தது. அவர் அசோகமித்திரன் அவர் மாதிரி வந்து அவர் வாழ்க்கை வந்து துக்கம், அந்த செகந்திராபாத் வாழ்க்கை எழுதும் போதும் அந்த பர்மால இருந்து அவங்க குடும்பம், அந்த வறுமை, அந்த காலத்துல வந்து ஒரு பிராமண வாழ்க்கை அப்படின்னாவே ஏழு எட்டு குழந்தைகளோட நோயும் பிடியும் இல்லாமை அப்படிதான் இருக்கு. அதையே வந்து நம்மளை பிழிய பிழிய அழ வைக்கிற சீரியல் மாதிரி இல்லாம அப்படி ஒரு தாக்கம் ஒரு வாரத்துக்கு நம்மளே அந்த ஊர்ல இருந்துட்டு வந்த மாதிரி இருக்கும். ஒரு அம்மா போட்ட குழந்தைய பத்தி எழுதினாருன்னா அதை அதை அப்படியே ஃபீல் பண்ண நம்ம பாட்டி தாத்தா யாரோ சொன்ன மாதிரி. அந்த மாதிரி சுஜாதாவோட ஸ்ரீரங்கத்து தேவதைகள் வந்து அந்த ஊர் போறப்பெல்லாம் இது இப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ, இந்த ஊர்ல இங்க நடந்திருப்பாரோ சுஜாதாவோட இது. இப்ப கூட எனக்கு வந்து அசோகமித்திரன் சார் சொல்லும் போது அவர் வந்து இப்போ ரெண்டாவது நாள் தானே அவர் எங்கேயாவது இருப்பார், நம்மளை பிளஸ் பண்ணுவாரு, அந்த மாதிரி வந்து நம்ப தோணுது. மோகமுள்ள அதே மாதிரிதான் தி ஜானகிராமன் சொன்னார்னா கும்பகோணம் போறவங்க எல்லாருக்கும் யமுனா அப்படின்னு யாராவது ஒரு அழகா பொண்ணை பார்த்தா ஆண்கள்லாம் பார்க்க யமுனாவா இருப்பாளோ, இதை வீணவாசி. நான் மராட்டி பேசுற பிராமின் பொண்ணு எனக்கு ஃப்ரெண்டு, அவ வந்து ரொம்ப அழகா இருப்பா, நல்லா பாடுவா. நான் உடனே யமுனான்னு நினச்சிப்பேன். அந்த படம் வந்தப்ப கூட இன்னும் இது இந்த கேரக்டருக்கு யார் ஹீரோயினா நடிச்சா நல்லா இருந்திருக்கும், வேற யார் இது நெடுமுடி வேணுக்கு பதிலாக யார் வந்து நம்ம தமிழ் ஆக்டர் நல்லா இருந்திருக்கும், இளையராஜா பாட்டு இந்த ராகத்துல இப்படி போட்டிருக்காரு, எப்படி சொக்க வைக்கிறார், ஒரு கதை வந்து நமக்கு அந்த காட்சி அப்படியே விரிவுபடுத்திட்டே போகும். இப்போ நான் அது மாதிரி தான் நான் வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல வண்ணதாசன் படிக்க ஆரம்பிச்சேன். இப்போ நான் சொன்னேன் பாருங்க, நம்ம படிச்சு முடிச்ச உடனே இப்போ யாராவது எதிர்படுறாங்கன்னா அவங்களுக்கு உடனே வந்து ஒரு ஒரு புன்னகையை நம்மளால தர முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் ஒரு வாசிப்போட வெற்றி. அப்படி இல்லாம எப்ப பாரு வந்து வீச்சறி வாழ் பின்னாடி வச்சுக்கிற மாதிரி எடுத்து தாக்குற மாதிரி நம்மளை கோபம் செய்ய வைக்கிறது வந்து, கோபம் வந்து நம்மளோட உடம்புல ஏற்கனவே நிறைய ஸ்ட்ரெஸ், டென்ஷன். நிறைய இளைஞர்கள் கிட்ட நான் சார் இந்த டாபிக் சொன்ன உடனே உண்மையான இளைஞர்கள், படிக்கிற இளைஞர்கள் கிட்ட நான் வந்து எனக்கு தெரிஞ்ச இவங்க கிட்ட எல்லாம் பேசி அந்த எல்லா பசங்களுமே ஐடியில ஒர்க் பண்றாங்க. ஆனா வாசிப்பு வந்து பயங்கரமான ஒரு வாசிப்புல இருக்காங்க எல்லாருமே. அவங்க எல்லாம் சொன்னதே அப்படிதான், இல்ல இல்லக்கா நாங்க வந்து வேலையை முடிச்சுட்டு அந்த அப்படி ஒரு ப்ரெஷர், இன்னைக்கு நமக்கு வேலை போயிடுமோ நாளைக்கு போயிடுமோ அந்த ப்ராஜெக்ட் கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற ப்ரெஷர்லயே இருக்கும். அப்பா அம்மாட்டையும் சொல்ல முடியாது, எங்களை எல்லாம் ஐடியில வேலை பார்க்குறாங்கன்னா இவனுக்கு என்ன நல்ல சம்பளம், வேற என்ன கவலை, எல்லாருமே தண்ணி அடிச்சுட்டு அப்படி ஜாலியா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி சமூகத்துல இருக்கும்போது எல்லாம் வெளியில ப்ரெஷர், இந்த கல்யாணத்துக்கு பார்க்கணும் என்னடா வேலையெல்லாம் கரெக்டா தானே இருக்கு, சொல்லாமா பொண்ணு வீட்டு அப்படியெல்லாம் ஒரு சூழல் இருக்கும்போது நான் வந்து பேசாம வந்து சாப்பிட்டுட்டு ரூம்க்கு வந்து ஒரு நாலஞ்சு புக்கு பிரிச்சு வச்சுப்பேன். அது நாலஞ்சு புக்கு நான் சொல்றது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முற்கால இது லாசாரால இருந்து தீஜாரால இருந்து சுஜாதா ஒரு பக்கம் எல்லாருமே. இப்ப வெகுஜன பத்திரிகையில இப்ப வந்து அதுல வந்து சில பேர் வந்து மூளை மழுங்கி போய் ஒரு வாசி எழுத்தாளரை போற்றுறது கரெக்ட் தான். இப்ப எனக்கு ஒருத்தரை பிடிக்கும்னா அவரை தான் பிடிக்கும், அவர் சொல்ற ஆள் இப்படி கை காட்டினாருன்னா அம்மா அப்பா வாழ் அவங்களோட நீ பேசாத அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி கேட்கிற வந்து ஒரே லகான் போட்ட மாதிரி போற வாசகன் வந்து நேர்மையான வாசகன் கிடையாது இல்லைங்களா? ஒரு எது யாரா என் ஃப்ரெண்டே என்னோட தோழியே வந்து முரணான ஒரு கருத்தை சொன்னாங்கன்னா, நேற்று வந்து ஒருத்த ஒரு எழுத்தாளர் வந்து ஒரு ஒரு பெரிய ஆளுமையான ஞானபீட விருது பெற்றிருக்க வேண்டிய அசோகமித்திரனை வந்து ஒரு பிராமண இதுன்னு சொல்லி தாக்கும் போது எனக்கு கோபம் வருது. கண்டிப்பா அதை நண்பர்கள்ட்ட பகிர்ந்து தைரியமான நண்பர்கள் வந்து அதை வந்து ஷேர் பண்ணி திட்டவும் செஞ்சிருந்தாங்க. அது தவறு இல்லையா? அப்படி அப்படி நீ எழுத்தாளனா இருக்க வேண்டாம். நீ என்ன வந்து மக்களுக்கு வந்து நீ என்ன பண்ண போற? நீ ஒரு ஒரு அன்பை ஒரு அன்பை விதைக்காத, ஒரு வந்து ஒரு பிரிவினைவாதத்தை ஊட்டாத, ஒரு ஒற்றுமையா இருக்க சொல்லியிருக்க வாழ்க்கைக்கு என்னங்க முக்கியம்? இப்ப நான் வந்து ஒரு வண்ணதாசனுக்கு விஷ்ணுபுரத்துல அவார்டு கொடுத்தாங்க. அப்போ ஒருத்தன் வந்து கண் கலங்க சொல்றான், நான் வந்து பொண்டாட்டி விட்டுறணும், இந்த வாழ்க்கையே வேண்டாம், வாழ்ந்து என்ன பண்ண போறோம், பயங்கர பிரச்சனை. அப்போ வந்து ஒரு நாலஞ்சு நாள் அப்போ அவங்க அப்பா அம்மா வந்து சொன்னாங்களா, ஒரு ஒரு வாரம் எல்லாத்தையும் ஒத்தி போடு, ஒரு வாரம் நீ காத்துரு, என்ன பண்ணலாம்னு முடிவு எடுக்கலாங்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிப்பாங்க, அவங்க கிட்ட அவங்க மூலமா நான் வந்து கனிவு நடுகை அந்த மாதிரி இவரோட கதையெல்லாம் வாங்கி படித்தேன். படிக்கும்போது இவருக்கு ஒருத்தர் கூட இந்த கதையில யாருமே கெட்டவங்களே வரலையே, எப்படி இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க எல்லாரும் இதுல அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து யோசிச்சு பார்க்கறானா. அவன் யோசிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு வீட்டுல அமைதியா உட்காந்துட்டு பார்க்கும்போது மனைவி பாட்டுக்கு இவ்வளோ சண்டையிலையும் குழந்தைங்களை பார்த்துக்கிறா, அப்பா அம்மா சமைச்சு போடுறா, அவளோட ரொட்டீன் எதுவுமே நிக்கல. அப்படிங்கும்போது ஏன் நம்மளால அந்த யார் யார்கிட்டயும் நம்ம அன்பா இருக்கோம், நம்ம ஒய்ஃப் கிட்ட நம்மளால ஏன் இருக்க முடியல, நமக்கு ஏன் ஈகோ தடுக்குது ஒரு சாரி கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இணைஞ்சோன்ட்டு அவர்கிட்ட அதையே சொன்னான். இப்ப எழுத்தாளனுக்கு அதை விட ஒரு அவார்டு அவர் சொன்னார், எனக்கு வேற சாகித்ய அகாடமில வேண்டவே வேண்டாம். அந்த மாதிரி நான் மாறிட்டேன். எனக்கு வந்து பாலகுமாரன் வந்து இப்ப படிச்சா சில பேர் வந்து ஐயோ இப்ப நவீன இதுல போயிட்டா இதை படிக்கக்கூடாது. நான் எல்லாமே படிப்பேன். எனக்கு பட்டுக்கோட்டை பிரபாகரன் பிடிக்கும், எல்லாம். அதாவது வந்து ஆய்க்கு கத்துட்டு தானே மேலே வரோம், தமிழ் லிட்ரேச்சர்ல உச்சத்துக்கு போறோம் இல்லையா, எதுவுமே படிக்காம மேலே வந்துடுறது கிடையாது. இப்ப நான் தீஜாராவை சொல்றேன், ஓ இது பார்ப்பனியம், ஆஹ் தள்ளு, இந்த பொண்ணை பா அதை பத்தி அவர் பேசுறத கேட்காத அப்படின்னா, இல்ல எனக்கு பெருமாள் குருக்கனும் பிடிக்கும் பிடிக்கும். சு வேணுகோபால்னு ஒரு எழுத்தாளரை நான் பா இது பண்றேன், அவரோட அந்த விவசாயிகள் படுற கஷ்டத்தை பத்தி எழுதுறாரு. அந்த கூத்தப்பனையில பாத்தீங்கன்னா அப்படியே கதறலா இருக்கும், வேணும்னு அழ வைக்கல, அவர் உண்மையை எழுதுறாரு. அந்த காஞ்சு போன இதையும் தென்னையும் அந்த வறண்டு போன மணலை அவர் எழுதும் போது அவன் வாழறதுக்கு வழி இல்லாம சாகுறான். அப்போ வந்து அவன் அவனுக்கு கிடைக்கிற கொஞ்சம் தண்ணி எங்கேயோ வாடிட்டு இருக்கிற செடிக்கு அதை ஊத்துறான். வள்ளலார் சொன்னது அதுதானே. அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாத்தையுமே வந்து போ அதை போற்றுதலுக்குரியதுதான். அது இல்லாம காழ்ப்புணர்ச்சியை வளர்க்கிறது வந்து எந்த இலக்கியமே கிடையாது. இப்ப வண்ண நிலவனையும் வண்ணதாசனையும் படிச்சுட்டா எவனுக்குமே குற்றம் செய்யணுங்கிற எண்ணமே வராது. அப்படி ஒரு இது. அதே மாதிரி சுஜாதா அது படிச்சா எல்லாத்தையும் கத்துக்கணுங்கிற வெறி வரும். பாலகுமார் எல்லாம் படிச்சா நாங்க அந்த இளைஞர்களா இருக்கும்போது அதை படிக்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்ல இந்த மரக்கால் கதையெல்லாம் படிச்சு, அதுக்கப்புறம் கரையோரம் முதல் கரையோரம் முகவாய் வைத்த கதவு போல் வாயை பிளந்து பல்லிடுக்கில் மாமிச எச்சம் கொத்த காத்திருக்கும் பறவைகள் காத்திருக்கும் பறவைகள் பறவையும் மாமிசம் தானே, பட்டு போல வாசனை தானே, என்னாலும் முதலைகள் என்னாலும் வஞ்சனை என்னா பிறவிகள், ஒரு நாளும் மனிதருள் மாமிச எச்சம் குப்பையாய் கிடந்த போதும் ஒரு நாளும் வாயை திறவார் உள்ளதை வெளியே சொல்வார் அப்படின்னு. அந்த மாதிரி அதை அதே மாதிரி மரக்கால் கதையில எழுதும் போது அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆன காலை வச்சு அவன் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பான். ஒவ்வொரு கதையும் அவரோடது பார்த்தீங்கன்னா அதை பத்தி தீர, அதாவது வந்து ஒரு ஒரு கழிப்பறையை சுத்தம் செய்யற வேலையா இருந்தா கூட நீ நல்லா செய் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து டிகிரி படிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னை எடுத்து போய் டீச்சர்ஸ் ட்ரைனிங்ல போட்டாங்க. அப்போ வந்து நான் ரொம்ப அழுதேன், ஐயோ நம்ம இது படிக்க வேண்டாம், நான் இனிமேல் படிக்க மாட்டேன், நான் என்னோட ஆசையெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு. அப்போ வந்து இந்த சுய முன்னேற்ற கதைகள் மாதிரி உங்களோட இதெல்லாம் படிக்கும்போது சுஜாதாவை எல்லாம் படிக்கும்போது ஐயோ நாம ஏன் இனிமே படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து எம்ஏ லிட்ரேச்சர் வரைக்கும் போஸ்டர்ல படிச்சு நிறைய புத்தகங்கள் புத்தகங்கள் வந்து என்ன அத கஷ்ட காலத்துல வந்து கஷ்டத்தையே நினைக்க விடாம பண்ணிடுச்சு. நிறைய நல்ல நண்பர்களை எல்லாம் கொடுத்தது. அது மாதிரி வாசிப்பு வந்து இப்ப இருக்கிற இளைஞர்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எழுத்தாளரை பின்பற்றிட்டு போறாங்க. அதான் படிக்கிறதே நூறு பர்சன்ட் இருக்காங்க, பத்து பர்சன்ட் தான் படிக்கிறாங்க. அதுலயும் ஒரு அஞ்சு சதவீதம் பேர் என்ன பண்றாங்க, ஒரு விவாதத்திற்காக ஒரு எழுத்தாளரை எடுத்துக்கிறாங்க. இவங்களை பத்தி இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை, நம்பர் ஒன் எழுத்தாளர்னா இன்னொரு நம்பர் ஒன் இருக்காருன்னா ரெண்டு பேரோட வாசகர்களும் குழுவா பிரிஞ்சுக்கிறாங்க. பிரிஞ்சுட்டு இவங்க அதுக்காக அதை படிக்கிறாங்க. அதுக்காக படிச்சுட்டு அந்த விவாதத்தை வந்து டெவலப் பண்றாங்க. அது வந்து ஒரு இணைய சண்டை. அதாவது இப்போ இணையம் வந்து எல்லாத்தையும் பண்ணுது இல்லையா, அதுவே வேண்டாங்கிறாங்க. அப்போ வந்து அந்த எழுத்தாளர்கள் தானே அவங்கள வந்து இது பண்ணணும், இப்படி பண்ணாதீங்க, இந்த மாதிரி இல்லை நீங்க எல்லாத்தையும். இப்ப நான் வந்து ஒரு எழுத்தாளரை இப்போ அழகேசன் சாரையோ இல்ல வண்ணதாசனையோ பார்க்கும்போது அவர் என்ன என்ன சொன்னார், சோ தர்மன் அவரை படி, அழகிரி சாமியை படி, புதுமை பித்தனை படி, அந்த மாதிரி நிறைய எழுத்தாளர்கள் வந்து தொமுசி ரகுநாதனை படி, அதுக்கப்புறம் வந்து வெங்கட்ராமன் படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்கிறவங்க வந்து இந்த துதிப்பாடுதலை விரும்புறாங்க. எல்லா இடத்துலயுமே வந்து ஹ நம்ம பின்னாடி எவ்வளவு கூட்டம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த மாதிரி போட்டு, அதுக்கு மீறியும் இளைஞர்கள் வந்து நிறைய அவங்கதான் எங்களுக்கு வழிகாட்டுறாங்க. நல்ல இலக்கியத்தை வந்து, அதாவது முன்னாடி எல்லாம் நம்ம வந்து நம்ம நமக்கு வந்து சட்டையை தைச்சுக்கிறதோ ஒரு துணி வாங்குறதோ வந்து கஷ்டமான காரியமா இருக்கும்போது நமக்கு கிடைக்கிற சட்டையை நம்ம போட்டுக்கிட்டோம். இப்ப வந்து அவனுக்கு என்னைக்கு நினைச்சாலும் இப்ப இருக்கிற பசங்க வந்து இப்ப டக்குன்னு போவான், இன்னைக்கு இந்த கலர்ல வேணும்னா அவனால வாங்கி போட்டுக்க முடியும். அது மாதிரிதான் அவனுக்கு படிக்கிற புத்தகங்களும் என்னாச்சு, அவனுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எல்லாம் வந்து அவன் பண்ணிக்கிறான். சின்ன சின்ன குறிப்புகள் மட்டும் நான் சொல்றேன். இலக்கியம் என்பது தனக்கு வெளியில் நிகழ்ந்து தன்னை உட்படுத்துதல் என நம்பும் வாசகன் தானும் அதனுள் இருந்து அதை நிகழ்த்துவதாகவே நம்புகிறான். தன் அளவுக்கேற்ற கச்சிதமான ஆடையை காத்திருந்து பெறுகிறான். தன் ஞாபக பிடிவாதத்தின் ஒரு பகுதியாக தான் படித்த எழுத்துக்களின் உள்ளடக்கங்களை விடாமல் பற்றி கொண்டிருந்த எங்கள் தலைமுறை வாசகர்களை பார்த்து புன்னகைத்தவாறே தான் படித்தவற்றின் சாரங்களை மட்டும் கை கொண்டபடி தான் படித்த எழுத்துக்களின் சட்டகங்களை உதிர்த்தவாறு அடுத்தடுத்த படைப்புகளை நோக்கி நகர்ந்து செல்கிறான் இன்றைய வாசகர். அதாவது எழுத்தாளர்கள் அதை உடன்படுவதும் முரண்படுவதும் எழுத்தாளரை நேசிப்பதின் இருவேறு பகுதிகளாக புரிந்து கொள்ளப்படுகிறது. இன்றைய வாசகன் சில சில தீர்மானங்களை பயமின்றி முன்வைக்கிறான். பொன்னியின் செல்வனை முழுவதுமாய் நிராகரிக்கிற ஒரு பகுதி வாசகர்கள் கொண்ட தலைமுறை. கண்டிப்பா அதான் இப்ப லாசாராவையும் அப்படிதான் சொல்றோம். லாசாரா எழுத்துக்கள் தத்துவார்த்த அணுகுதல் மூலமாக நடந்துவிட அணுகுதல் மூலமாக கடந்துவிட முயல்கிறான் புதிய வாசகன். ஆனா எனக்கு லாசாராவோட அபிதாவை அன்னைக்கு படிச்சாலும் ஆச்சரியமா இருக்கும். அதே இலக்கியம் நான் நினைக்கிறேன். என்னைக்கு நான் பதினஞ்சு வயசுல படிச்சது நாற்பத்தஞ்சு வயசுலயே எனக்கு வந்து ஒரு பரவசத்தை ஏற்படுத்துது, ஒரு அறுபது வயசுலயே எனக்கு அதுதான் வந்து பிடிக்குது அப்படிங்கும் போது அதுதான் வந்து ஆகச்சிறந்த இது. எது அன்பை போதிக்கிறதோ, எது உண்மையை சொல்கிறதோ, எது வந்து நல் வழிபடுத்துகிறதோ அதுதான் வந்து ஒரு சிறந்த இலக்கியமா இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஒரு ஆண்டன் செக்காவ் மாதிரி வந்து இங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பிரான்சிஸ் கிருப்பாவோட ஒரு கன்னிங்கிற ஒரு நாவல் அவர் வந்து யாருக்கும் அதிகமா தெரியல, நானும் இன்னும் படிக்கல. அதை வந்து இளைஞர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏழு எட்டு பேர் வந்து ரொம்ப சிலாகிச்சு சொன்னாங்க, அருமையா எழுதியிருக்காரு. அந்த மாதிரி வந்து அழகியல் சார்ந்த எழுத்துக்களை போதாமையோட அணுக தலைப்படுகிறான் அப்படிங்கிறாங்க. வசன் அதாவது முரண்படுகையில், அதாவது வாசகன் எழுத்தாளனும் உடன்படுகிற இடங்களில் ஸ்லாகிப்போ அல்லது பேரமைதியோ உருவாகிறது. முரண்படுகையில் முணுமுணுப்போ வெறும் விவாதமோ அல்லது முன் தீர்மானிக்கப்பட்ட பேரமைதியோ உருவாகிறது. வாசகர்கள் ஒருவருக்கொருவர் பரிந்துரைப்பது வெறும் வாசக நிலையிலிருந்து வாசக விமர்சனாக அவர்களை உருமாற்றுகிறது. சில பேர் வீம்புக்காகவே எனக்கு வந்து தீஜாதா பிடிக்கும்னு சொன்னா இல்ல இல்ல பிடிக்காது அப்படிம்பாங்க. அதாவது நான் எனக்கு பிடிச்ச பகுதி அடுத்தவங்களுக்கு பிடிக்கணுங்கிற வந்து அவசியம் இல்லை. சில பேர் புகழ் பெறணுங்கிறதுக்காக யாருக்குமே அறிமுகம் இல்லாத, இப்போ கோணங்கி எல்லாம் சத்தியமா என்கிட்ட கொடுத்தா எனக்கு புரியாது, எனக்கு புரியல, எனக்கு நிஜமா புரியல. இப்போ அதே மாதிரி ஜெய ஜெய சில குறிப்புகள் எனக்கு இருபது வயசுல படிச்சு புரியல, இப்ப எனக்கு புரியல, புரிஞ்சுக்க வேணா ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரசனை சார்ந்த படிப்பு இருக்கு. அதுக்காக வந்து அவங்க மட்டும் நான் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கோட்பாடை வந்து மனி அதாவது இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து பெரியவர்களோட அருமை வந்து தெரியல, பெரியவர்களோட பேச்சை வந்து இப்ப இருக்காங்கன்னா இப்போ ஒரு இளைஞன் யாருமே வரல, அது ரொம்ப எனக்கு வருத்தமா இருக்கு. அந்த மாதிரி நான் எல்லாரையும் கூப்பிட்டுருந்தேன். அந்த மாதிரி கேட்கறதுக்கா நீ வந்து இணையத்துல தேடுற ஒரு கூகுள் சொல்றதை விட உனக்கு உங்க பெரியவங்க நிறைய சொல்லுவாங்க அப்படி நாங்கெல்லாம் அப்படி கேட்டு வளர்ந்தவங்க தான். ஒரு என்னுடைய தமிழ் ஆசிரியர் வந்து சொல்லுவாரு, பெண்கள்லாம் நீங்க வந்து கண்டிப்பா சமையல் வந்து செய்யும் போது ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு, அது இன்னைக்கும் எனக்கு கிச்சன்ல போய் சாதம் குக்கர் வைக்கும் போது அது தோணும். அவர் சொல்லுவார், இது வந்து நம்ம வீட்டுக்காக சமைக்கிறோம், இது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க அப்படின்னு. அந்த மாதிரி வந்து பெரியவர்கள் சொல்றதுக்கு இருக்காங்க. எல்லாத்துலயுமே பிப்டி பிப்டி இருக்கிற மாதிரி வீம்பு, அடம், பிடிவாதம், ஈகோ, பெரியவர்கள் வந்து குழந்தைகளா மாறுறவங்களும் இருக்காங்க. நிறைய பெரியவர்கள் வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி அத்தனை அறிவை இப்ப சார்லாம் இருக்காங்க, எவ்வளோ ஆளுமைகளோட இருக்காங்க, ஒரு துளி கர்வம் இல்லாம பரிசல் செந்தில்நாதன் சாரோ அழகிய சிங்கர் சாரோ அத்தனை பேரும் அவ்வளோ ஒரு இதா இருக்காங்க. ஆனா ஒரு எழுத்தாளரை தெரிஞ்சுட்டு அவரோட போட்டோ போட்டுட்டாவே பெரிய சூப்பர் ஸ்டாரோட போட்டோ போட்ட மாதிரி ரொம்ப அலட்டிக்கிற வாசகர்களும் இருக்காங்க. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் வந்து இன்னும் அவங்க நல்லா வழி நடத்தப்படணும்னு நினைக்கிறேன். நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய கூட்டங்கள், உங்களை மாதிரி சான்றோர்கள் நடத்துற கூட்டங்களுக்கு எல்லாம் கலந்துக்கிட்டாதான் நம்ம முன்னாடி இருந்த எழுத்தாளர்களோட அருமை பெருமை எல்லாம் தெரியும். இவங்களை கொடுக்கலாமா வேண்டாமான்னு யாராவது ஒருத்தர் வந்து அவார்டு கொடுத்தது தப்புன்னு ஆரம்பிச்சுட்டா, ஓ தப்புன்னு நம்மளும் சொன்னா நமக்கும் பத்து பேர் லைக் போடுவான்னு நினைச்சிட்டு அதுக்கு போய் போடுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நம்மளுடைய அறம், அதாவது இந்தியாவோட ஸ்பெஷாலிட்டியா அறவாழ்வு தான். நல்ல ஒரு குடும்பங்கிறது வந்து ஒரு கட்டுக்கோப்பான குடும்பம் சிதறி போறதுக்கு கூட இந்த இலக்கியம் இது காரணம். ஒரு எல்லாமே வந்து என்ன சொல்றது, வேண்டாததை எல்லாம் செக்ஸ் பத்தி எழுதினாதான் அது நல்லா விற்கும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி எழுதுறத வந்து ஓ இது இந்த மாதிரி இது மாதிரி பலான விஷயம்லாம் இதுல நிறைய இருக்காண்டா நம்ம இதை படிக்கலாம் அப்படின்னு இன்னொருத்த பரிந்துரைச்சான்னா அது பயங்கர சேல்ஸ் ஆகும். அப்போ வந்து ஒரு இலக்கியத்தோட இதுவே நோக்கமே கெட்டு போயிடுது இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு நல்ல, அதாவது இங்க இருக்கிற ஆஹ் என்ன சொல்றது, நான் வந்து காந்தி மகான் மாதிரி கேட்டுக்கிறேன், யாரும் வந்து எந்த மகான் வந்து பிறந்து நம்மளோட தமிழ்நாட்டு இளைஞர்களை இந்திய இளைஞர்களை வழிநடத்த போறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் என்னுடைய பார்வையில வந்து அன்பை போதிக்கிற, அமைதியை போதிக்கிற, நம்மை நல்ல வழியில் நடத்துகிற எல்லாமே நல்ல இலக்கியம் தான். இலக்கியத்துல வந்து ஒரு எல்லாரும் நம்ம வந்து ஒரு ட்ரெயின்ல தொடர் வண்டியில டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், வெவ்வேறு கம்பார்ட்மெண்ட்ல இருக்கோம். அதுதான் ஒரு மொழிபெயர்ப்பு நாவல்னா அது ஒரு கம்பார்ட்மெண்ட், ஒரு நவீன இலக்கியம்னா ஒரு கம்பார்ட்மெண்ட், பழைய காலத்து இலக்கியம்னா அது ஒரு கம்பார்ட்மெண்ட். ஆனா போற பயணம் வந்து எல்லாரும் ஒரே இதுலதான் போறோம். அதனால அந்த பயணம் வந்து ஆபத்து இல்லாத விபத்து இல்லாத நல்ல பயணமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இன்றைய இளைஞர்கள் விரும்பும் இலக்கியம் மறுபடியும் போகும்போது சொல்றீங்க.
அதான் சார் சொன்னேன்.
இல்ல, என்ன இளைஞர்கள் என்ன விரும்புறாங்க?
ஆஹ் யார் யாரோட விரும்புறாங்க அதை எழுதி.
யார் யார்?
அதாவது இன்றைய இளைஞர்கள் வந்து ஆரம்ப கட்டத்துல வாசிக்கும் போது சுய முன்னேற்றம், அறிவுரை அந்த மாதிரி புத்தகங்களா வாசிக்கிறதுக்கு வந்து பிரியப்படுறாங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் போது தீஜாரா, லாசாரா அந்த மாதிரி சு வேணுகோபால், கண்மணி குணசேகரன், ஜெயமோகன், சாரு நிவேதிதா அந்த மாதிரி அடுத்த கட்டம் போகும்போது ஆஹ் என்ன இது பண்றாங்கன்னா கோபி கிருஷ்ணன் இவங்களெல்லாம் நான் இன்னும் படிச்சதே இல்லை. அதே மாதிரி வைக்கம் முகமது பஷீர் அவரோட நாவல்கள், மொழிபெயர்ப்பு நாவல்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் இந்த பிரான்சிஸ் கிருப்பா, அப்புறம் எஸ் ராமகிருஷ்ணன், எஸ் ராமகிருஷ்ணனோட தேசாந்திரி எல்லாம் படிச்சுட்டு அவரை மாதிரியே ஊர் சுத்துறவங்க எல்லாமும் இருக்காங்க, போய் எல்லாத்தையும் கண்டு இது பண்ணணும்னு. மோகன் சங்கரோட கதைகள் எல்லாமும் நல்லா பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் ஜி முருகன், அப்புறம் கார்த்திகை பாண்டியன், இவங்க எல்லாம் நான் பேரளவுல தான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே வந்து அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த இளைஞர்கள் புதுவிதமான மனிதர்களை எல்லாம் எங்களுக்கு காட்டுறாங்க. தேவி பாரதின்னு ஒருத்தர் வந்து நடராஜ மகாராஜ்னு ஒரு கதையை எழுதியிருக்காரு. அது சத்துணவு அமைப்பாளரை பத்தின முழு நாவல்.
நமக்கு யாருமே அந்த மாதிரி ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு இதை பத்தி எழுதியிருக்காங்க. அது மாதிரி வந்து பெருமாள் முருகனோட மாதொரு பாகன் கதையை சொல்லியிருக்காரு. அப்புறம் யுவ புரஸ்கார விருது பெற்ற இவர் வந்து லட்சுமி சரவணகுமாரோட கானகம் பத்தி, அதாவது காட்டிலேயே நடக்கிற அந்த கதையை பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து இளைஞர்கள் வந்து புதுசு புதுசா தேட விரும்புறாங்க. அது நான் அதுல என்ன சொல்றேன்னா, அங்க வந்து அது யார் வழிகாட்டுறாங்க, அங்க நின்னுறாங்கிற அது நல்ல இலக்கியத்தை சில பேர் தான்.